நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக வருகிற ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் இருபத்தி ஒரு நாட்கள் குழு ஜெபம் ஒன்றை நாம் நியமித்திருக்கிறோம். அதாவது நீங்கள் வீடுகளிலே இருந்து நீங்கள் ஜெபிப்பவர்களாய் இருந்தால் கீழே கொடுக்கப்படுகிற இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பிற்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புவீர்களே ஆனால் தினம் தினம் உங்களுக்கு ஜெபிக்கக்கூடிய ஜெப குறிப்புகள் இன்னும் அன்றையினுடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அனுப்பி தருவார்கள். திருச்சபையிலே வந்து ஜெபிக்கிறவர்கள் முன்பாக உங்களுக்காக டேபிளில் உட்கார்வார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் அட்டண்டன்ஸும் ஜெப குறிப்பும் வாக்குத்தத்தமும் வாங்கி உள்ளே வந்து ஜெபித்து போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஜெபமானது குடும்பமாக சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கலாம். மூன்று பேர்கள் குழுவாக ஜெபிக்கலாம். இந்த வசதி இல்லாதவர்கள் தனியாக கூட நீங்கள் வந்து இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளலாம். முடிந்தவரை குடும்பமாய் ஒரு கூட்டு ஜெபமாய் ஜெபிப்பது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த இருபத்தி ஓரு நாட்களும் தினமும் காலை ஆறு மணிக்கு நம்முடைய கம்ஃபர்ட் டு கம்ஃபர்ட் சேனல்ல அன்றைக்குள்ள வாக்கு தத்தத்தை நான் சொல்லி உங்களுக்காக தினமும் ஜெபிக்கிறேன். அதனாலே நீங்கள் அதில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்களும் ஜெபத்திலே உங்களுக்காக ஜெபிக்கும்படி விரும்பினால் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.